கடந்த தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தாலும் கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தது. கோவை மாவட்டம் எப்போதும் அதிமுக கோட்டை என்பது நிரூபணம் செய்யும் விதமாக இந்த வெற்றி அமைந்துள்ளதாக sp velumani உள்ளிட்டவர்கள் கூறி வந்தனர். இந்த பேச்சை தவிடுபொடியாக்க திமுக நினைத்தது. அதனால் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருந்த சக்கரபாணியை மாற்றிவிட்டு செந்தில் பாலாஜியை பொறுப்பு அமைச்சராக நியமித்தார் முதல்வர் ஸ்டாலின். அதற்கு கைமேல் பலன் கிடைத்தது. உள்ளாட்சி தேர்தலில் அதிமுகவை காட்டிலும் பெருவாரியான இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. உள்ளாட்சி தேர்தலை கடந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் திமுகவை போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற முடிவை எடுத்தார் udhaynidhi stalin. அதற்காக மார்க்சிஸ்ட் கட்சியிடமிருந்த கோவையை பெற்றார் முதல்வர் மு க ஸ்டாலின். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும் நிலையில் மேற்கு மண்டலத்திற்கான பொறுப்பை நேரடியாக தன்வசம் எடுத்துக்கொண்டார் உதயநிதி. கோவையில் திமுக வேட்பாளரை நிறுத்தி அவரை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைத்து அந்த மாவட்டத்தை திமுக கோட்டையாக்க வேண்டும் என்று சூளுரைத்திருக்கிறார் அவர். அதற்காக அவர் தேர்வு செய்ய நினைத்த நபர்தான் டாக்டர் mahendran. முதல்வர் மு க ஸ்டாலினின் எண்ணமும் அதுவாகத்தான் இருந்தது. அதற்கு காரணமும் உண்டு. மக்கள் நீதி மய்யம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சந்தித்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சியின் புதிய சின்னமான டார்ச் லைட் சின்னத்தில் கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கி திமுக அதிமுக என தமிழ்நாட்டில் பெரிய கட்சிகளை எல்லாம் மூக்கின் மேல் விரலை வைத்து வியக்க செய்தவர் டாக்டர் mahendran. அப்போதே அவருக்கான கிராஃப் எகிரிவிட்டிருந்தது. பல கட்சிகள் அவருக்கு தூண்டில் போட்டன. ஆனால் அவர் தொடர்ந்து கமலஹாசனுடன் பயணித்தார். ஆனால் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார் mahendran. கமலஹாசனை பிரிந்து வந்த பிறகு அவர் அளித்த நேர்காணலில் கண் கலங்கினார் mahendran. எல்லா வகையிலும் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு ஓரங்கட்ட நினைப்பதாக சொல்லி உருகினார். அவர் திமுகவில் சேர்ந்த போதே கோவை தொகுதி உங்களுக்கு தான் என்று உறுதி கொடுத்திருந்தார் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். அந்த உறுதியை இப்போது நிறைவேற்றப் போகிறார். கோவை தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு அளித்துவிட்டு நேர்காணலில் பங்கேற்றார் mahendran. உங்களுக்கு எதற்கு கோவை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தமாஷாக முதல்வர் கேட்க, எனக்கு வாய்ப்பு கொடுப்பதும் கொடுக்காததும் உங்கள் விருப்பம், ஆனால் இந்த முறையாவது கூட்டணி கட்சிக்கு தொகுதியை விட்டுக் கொடுக்காமல் திமுக போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும். நீங்கள் யாருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அவரோடு தோளுக்கு தோள் நின்று பணியாற்ற நான் தயார் என்று சொல்லி இருக்கிறார் mahendran. மற்றவர்களின் பதிலும் மகேந்திரனின் பதிலுக்குமான வித்தியாசத்தை கண்டு கொண்ட பொதுச் செயலாளர் துரைமுருகன் கண்ணை காட்ட அந்த இடத்திலேயே mahendran தான் வேட்பாளர் என்பதை முடிவு செய்துவிட்டார் மு க ஸ்டாலின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ராமநாதன் என்பவர் திமுக சார்பில் கோவை தொகுதியில் வெற்றி பெற்ற பிறகு பெரும்பாலும் கோவை தொகுதியை கூட்டணி கட்சிகளுக்கே திமுக ஒதுக்கியுள்ளது. இடையில் ஒருமுறை பாஜகவும் அதிமுகவுமே கோவை தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளன. பல ஆண்டுகள் கழித்து நேரடியாக கோவையில் திமுக போட்டியிடும் நிலையில் அங்கு வெற்றி பெற வலுவான வேட்பாளரை களமிறக்க வேண்டிய கட்டாயம் திமுகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் டார்ச் லைட் சின்னத்திலேயே நின்று தனித்து போட்டியிட்டு கோவையில் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கிய மகேந்திரனை வேட்பாளராக்கி கோவையை திமுக கோட்டையாக்க நினைக்கிறார்கள் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். நாளை வேட்பாளர் பட்டியல் வெளியாக இருக்கும் நிலையில் கோவை தொகுதியில் திமுக சார்பில் டாக்டர் mahendran தான் போட்டியிடுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிட்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளன.